சோசியல் மீடியாவில் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. எதனால் அந்த மாதிரி சண்டை போயிட்டு இருக்கு? எங்கே தொடங்குச்சு இங்கே இந்த சண்டைங்கிறது? எங்கே தொடங்குச்சு? இத்தனை வருஷமாக வந்து இந்த மாதிரிலாம் ஒரு சண்டையே நடந்தது கிடையாது. எப்போவுமே திமுகவுக்கும் நாம் தமிழர் தான் நடக்கும், பாஜக காரங்களுக்கும் மற்ற பாமக காரங்களுக்கும் நடந்துட்டு இருக்கும், இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ என்ன புதுசாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ரெண்டு, naam tamilar katchi சார்ந்து பேசக்கூடியவர்கள், இயங்கக்கூடியவர்கள், சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய சிலர், அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்து சிலர், எல்லாரும் சொல்ல முடியாது, குறிப்பாக சொல்ல முடியாது, சிலர் சிலர் மட்டும் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, எதனால இந்த மாதிரி சண்டை நடக்குது? அப்போ மக்கள் எதை புரிஞ்சுக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க எதை புரிஞ்சுக்கணும், naam tamilar கட்சிக்காரங்க எதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு அலச அலசுவதற்காக தான் இந்த பதிவு. மக்களை பார்த்தலாமா? உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனாக நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையை உள்வாங்கின விதத்தில் நான் சொல்கிறேன். naam tamilar katchi பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து விமர்சிக்கணும், வீழ்த்தணும், காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்குமானா கிடையவே கிடையாது. அண்ணன் seeman அவர்களே விளக்கமாக சொல்லிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியவோ இல்லை விடுதலை சிறுத்தை கட்சியவோ விமர்சிக்க கூடாது, கடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனுடைய காரணம் என்னன்னா, வரக்கூடிய காலத்தில் seeman கூட்டணி வைக்க போறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி கூடயோ இல்லை vck கூடயோ கூட்டணி வைக்க போறாரு, அதனால தான் அப்படி சொல்லியிருக்காருன்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. அது கிடையவே கிடையாது. அதற்கான காரணம், உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள், தமிழ் உறவுகள், அதே போல விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள், தமிழ் உறவுகள், அவர்களே சிந்தித்து நல்ல ஒரு தெளிவு பெற்று பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்தோ விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்தோ வெளியே வந்து தமிழ் தேசிய கொள்கையை வந்து முழுமையாக பின்பற்றி naam tamilar கட்சிக்கு வருவாங்க. அதற்கான ஒரு கால அவகாசத்தை நம்ம கொடுக்கணும். ஏனென்றால் இவர்கள் ரெண்டு பேருமே கொள்கை அடமானம் வைத்து, விசிகாவும் சரி பாமகவும் சரி, கொள்கை அடமானம் வைத்து பல செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் போய் நம்ம விமர்சிச்சா, யார் விமர்சிச்சா, naam tamilar katchi போய் அவங்கள விமர்சிச்சா எந்த மாதிரி இங்கே ஒரு விஷயம் உருவாகும் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன seeman கட்சிக்காரங்க நம்ம நம்ம கட்சி தலைமை விமர்சிக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சிக்கிறாங்க, என்ன vck விமர்சிக்கிறாங்க அப்படின்னு அந்த கட்சியில கூட கொஞ்சம் இருப்பாக்கிட்டு naam tamilar கட்சியை வந்து வன்மமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம பாட்டா வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். திமுக அதிமுக இருக்குது, காங்கிரஸ் பாஜக இருக்குது, இதை இதை இதனை வீழ்த்த வேண்டியதான் நம்ம கடமை. அப்போ அதை நோக்கி போவோம். இவர்கள் ஒரு காலகட்டத்தில் புரிஞ்சு anbumani அவர்கள் சரியாக செயல்படுகிறாரா, seeman செயல்படுறாரா, திருமா அவர்கள் சரியாக செயல்படுகிறாரா, seeman செயல்படுறாங்கிறது அவங்களே புரிஞ்சு தெரிஞ்சுக்கிடுவாங்க. அது அதற்கான இடத்தை நம்ம கொடுக்கணும். ஆனால் வன்மத்தை உருவாக்கிடக்கூடாதுன்றதுக்காக தான் கடந்து போங்க தம்பிகளான்னு அண்ணன் seeman அவர்கள் தம்பிகளுக்கு அன்பு கட்டளை விடுத்தார் விடுத்தார். இதில் தான் நான் பார்க்குறேன், கூட்டணி வைப்பதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்போ நீங்கள் நினைக்கலாம், உடனே பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களும் விசிகாக்காரங்களும் நினைக்கலாம், அப்போ எங்கள் கட்சினா இது நினைக்கிறீங்களா அது நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைக்கலாம். இந்த காணொலியில் நம்ம vck பற்றி எவ்வளோ பேசியிருக்கோம். இந்த காணொலியில் நம்ம முழுக்க முழுக்க பாமக பற்றி நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். பாமகக்காரங்க கோவப்பட்டு சோசியல் மீடியாவில் வந்து விமர்சிக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப சிரிப்பாக இருக்குது, உண்மையாகவே சிரிப்பாக இருக்குது. விமர்சிக்கக்கூடியவங்க seeman இதை சொல்கிறார், அது எப்படி சாத்தியம்? சீமானுடைய கடந்த கால அரசியல் என்ன, இவர் இப்படி பேசுகிறாரே அப்படின்னு ஏதாவது குற்றச்சாட்டு வச்சு விமர்சிச்சா பதில் சொல்லலாம். ஆனால் என்ன பண்றாங்கன்னா, சீமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, seeman வந்து இது சாப்பிட்டாரு, இது எப்படி சாப்பிட்டாரு, இவர் இல்லத்துக்கே போகல, பிரபாகரன் சந்திக்கவே இல்லை, இந்த மாதிரியான ஒரு சல்லித்தனமான விஷயங்களை வச்சு விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அதை பார்க்குறப்ப சிரிப்பா இருக்கு. அரசியல் படுத்தப்படவில்லையா பா பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க அப்படின்னு ஒரு கேள்வி இங்கே வருதா இல்லையா? சிலர் உடனே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க கேட்கலாம், seeman கடந்த காலங்களில் இந்த எத்தனை கூட்டத்தில் எத்தனை மேடைகளை பேசியிருக்காரு, இன்னைக்கு அப்படியே மாற்றி பேசுறாரு, திராவிட இயக்கங்களை பயணிச்சாதான் அவர் இன்னைக்கு அப்படியே மாற்றி வேற ஒரு சித்தாந்தத்தை பேசினா அவர் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் seeman அவர்கள் பாட்டாளி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மேடையிலையோ விடுதலை சிறுத்தை கட்சி மேடையிலையோ இல்லை திராவிட அமைப்புகள் பல இயக்கங்களுடைய மேடைகளையோ பேசினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாம் பேசினாரு. அத்தனை மேடைகளையும் பேசி பாடம் கற்றுக்கொண்டார். பாடம் கற்றுக்கொண்டு இவங்க எவனும் சரியில்லைன்றதுக்காக தான் naam tamilar katchi துவங்கப்பட்டது. naam tamilar katchi எடுத்து நடத்துறாரு அண்ணன் seeman. naam tamilar katchi தொடங்கின காலகட்டத்தில் இருந்து இப்போ வரைக்கும் seeman சொன்ன ஒரு வார்த்தையில மாறிட்டாரு. அவர் சொன்ன கொள்கை வேற, இவர் செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்கிறது வேற. அவர் கடந்த காலங்களில் என்ன சொன்னாரு? காங்கிரஸ் கட்சி என்னுடைய இனத்தினுடைய பகைன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு காங்கிரஸோடைய கூட்டணி வச்சிட்டாருன்னு சொல்ல முடியுமா? இந்த மனித குலத்தின் விரோதி பாஜகன்னு சொன்னாரு, இன்னைக்கு பாஜக கூட்டணி வச்சாருன்னு சொல்ல முடியுமா? திமுக அதிமுக கடுமையாக விமர்சிக்கிறாரு, ஆனா ரெண்டு பேர்த்து போயிட்டு நீங்க அவர் ரெண்டு பேர்த்துலயும் வந்து கூட்டணி வச்சு மாறி மாறி பதவி சுகத்தில் இருந்தாரு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா இந்த திராவிட அமைப்புகள் எல்லா எல்லா அமைப்புகளோடையும் சேர்ந்து பயணிச்சு பேச்சாளராக அங்கே எல்லா எல்லாத்தோடையும் பழக்கப்பட்டு இவங்க எவ்வளவு சரியில்லை, இனம் கொன்றொழிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகாக தான் naam tamilar katchi வருது, உருவாக்கப்படுது, தோற்றுவிக்கப்படுது. அதன் பிறகாக நான் seeman அவர்கள் தலையெடுத்து அவர் அவர் அவருடைய தலைமையின் கீழே ஒரு கட்சிங்கிறது கட்டமைக்கப்படுது. இன்று வரைக்கும் பதினாலு வருஷமா சீமான naam tamilar katchi ஆரம்பிச்ச பதினாலு வருஷமா எதை சொன்னாரோ அதை தான் செஞ்சுட்டு இருக்காரு. எத்தனை நெருக்கடிகள், எவ்வளவு சிக்கல் வரட்டும், கொஞ்சம் கூட சமரசம் செய்யல. இதே வார்த்தையை பாட்டாளி மக்கள் கட்சியோ விடுதலை சிறுத்தை கட்சியோ சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஆரம்பிச்ச காலகட்டத்திலிருந்து சொன்ன சொன்ன வார்த்தையில கொண்ட கொள்கையில உறுதியோடு நிற்கிறோம்னு சொல்ல முடியுமா? விடுதலை சிறுத்தை கட்சி சொல்ல முடியுமா? அப்படி உண்மையிலே ரெண்டு பேரும் அப்படி உண்மையா கொண்ட கொள்கையில உறுதியாக இருந்திருந்தால் இன்றைக்கு ரெண்டு பேரும் மாபெரும் தலைமையாக இருந்திருப்பார்கள். அவருக்கு கீழே வந்து பெரிய படம் இருந்திருக்கும். உண்மையிலே ஆகச்சிறந்த தலைமைகள் ரெண்டு பேரும். ஆனா என்ன செஞ்சீங்க? பதவிக்காக சீட்டுக்காக சமரசம் செய்து கொண்டீர்கள். அதனுடைய விளைவு என்ன? naam tamilar katchiங்கிறது இன்றைக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கு. உண்மைதான், நீங்க சரியா இல்லாதனால தான் naam tamilar katchi வளருது. நீங்க கூட்டணி வச்சு சமரசம் செய்து கொண்டனால தான் naam tamilar katchi நீங்க வளர்ந்துட்டு இருக்குப்பா. உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு பாமக காரங்களுக்கு vck காரங்களுக்கு சொல்றேன் நான், அப்படிதான் வளர்ந்துட்டு இருக்கு. இது தெரியாம நீங்க சீமானங்களை விமர்சிச்சார், seeman இழுத்து போறோம், ஒன்னும் கிழிக்க முடியாதுப்பா. நீங்க சத்தியமா சொல்றேன், ஒன்னும் கிழிக்கவே முடியாது. நீ மிஞ்சி மிஞ்சி போனா என்ன செய்வ? நீ ரெண்டு சீட்டு ரெண்டு ரெண்டு தொகுதியில் நீ பெரும்பான்மையா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி உடனே என்ன சொல்லி என்ன என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லிட்டோம்னா வன்னியர்களை விமர்சிக்கிறான்னு திருப்புவான். இங்கிட்டு விசிகாவை சொல்லிட்டோம்னா பறையர்களை விமர்சிக்கிறாங்கன்னு சொல்லி திருப்புவான். இந்த மாதிரி அபாண்டமான குற்றச்சாட்டை வச்சு சல்லித்தனமான வேலைகளை செய்யாதீங்க தயவு செஞ்சு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையோட முரண்படுகிறோம். நாங்க சமூகத்தை எங்க இழுத்தோமாடா? இழுத்தோமா?
விசிகாவில் கொள்கையில் முரண்படுகிறோம் என்றால் வேற ஏதாவது சமூக இழுத்தமா? நான் கேட்கிறேன், நீங்க அடிக்கிறீங்க, இது பெருமையா? இது பெருமையா? நாம் தமிழ் கட்சிக்காரன் அடிச்சிட்டோம், எதுக்கு அடிச்ச? அவன் வந்து தப்பை தட்டி கேட்கிறான், பூத்துக்குள்ள நடக்கக்கூடிய அநீதிகளை தட்டி கேட்கிறான், அதனால அடிக்கிற நீ, இது பெருமையா? எது பெருமை? இது பெருமையா? நீ அடிச்சு ஒருத்தர் மண்டையை உடச்சிட்டேங்கிறது உனக்கு பெருமையா? அது எதனால மண்டையை உடச்ச நீ கேள்வி கேட்டுப்பாரு. அவன் தப்பை தட்டி கேட்கிறான், தப்பை தட்டி கேட்டான் நாம் தமிழ் கட்சிக்காரன், அதனால அடிச்சு மண்டையை உடச்சு விட்டேன்னு சொல்றது பாமக காரனுக்கு பெருமையா? அறிவுன்னு கொஞ்சம் இருந்தா நீ சொல்லுவியா? பெருமைன்னு சொல்லுவியா? கொண்ட கொள்கையில் உறுதியாக அறத்தின் வழி நின்று இன்று வரைக்கும் சமரசமின்றி சண்டை செய்யற நாம் தமிழ் கட்சிக்காரன் சொல்லலாம். அவன் வே தோக்கவே தோத்துட்டே இருக்கான்ப்பா, ஒரு கவுன்சில் கூட வெல்லப்பா வெல்லப்பா அவன் சொல்லலாம். அவன் பெருமையா, நான் பெருமையா, நான் வீரன்னு சொல்லிக்கலாம். நீ என்ன மாத்தி மாத்தி கூட்டணி வச்சு கொள்கையை அடமானம் வச்சு நீ இருக்கக்கூடிய நீ எப்படி பெருமைன்னு சொல்லிக்கிறோம்? நீ அசிங்கம் கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதா அப்படிங்கிற கேள்வி உங்களை பார்த்து மக்கள் கேட்க மாட்டாங்களா? ம் கடந்த காலம் என்ன பேசுனீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியில் வருவோம். இப்போ கடந்த காலங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவருடைய கொள்கையை பற்றி நம்ம வருவோமே. திராவிட கட்சிகளோட கூட்டணி வைப்பது என்பது பெற்ற தாயோட உடல் உறவு வைப்பதற்கு வந்து சமம் அப்படின்னு ஐயா மருத்துவர் ஐயா சொல்லியிருக்கிறதாக ஒரு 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 பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஒரு நெறியாளர் கேட்குறாங்க ஐயா anbumani அவர்கள்ட்ட. அதுக்கு ஐயா என்ன சொன்னாப்புல? anbumani அவர்கள் என்ன சொன்னாப்புல? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் இல்லை, நெருடலாம் இல்லை அப்படிங்கிறாப்புல. இது என்ன மாதிரி நெருடல் நெருடலாம் இல்லைன்னு எனக்கு புரியல. அப்போ கொள்கையை வந்து சரி பண்ணிட்டாங்களா திராவிட கட்சிகள்லாம்? நேர்மையாக வாழ்றாங்களா? ஊழல் செய்யலையா? லஞ்சம் வாங்கலையா? அநீதி நடக்கலையா? அந்த கட்சியோட திராவிட கட்சியோட எப்போ கூட்டணி வச்சிங்களோ அன்னைக்கே முடிஞ்சது. மது ஒழிப்பிற்கு எதிராக பேசுறீங்க, மது ஒழிப்பிற்கு எதிராக பேசுறீங்க. அதிமுக எதுக்கு கூட்டணி வச்சீங்க? எதுக்கு வச்சீங்க? மது ஒழிச்சிரும்னா ஒழிச்சிட்டாங்களா? இன்னைக்கு பாஜக கூட்டணி வச்சிருக்கீங்களே பாட்டாளி மக்கள் கட்சி. பாஜக என்ன சொல்றது? நீட் தேர்வை வந்து உயிரே போனாலும் தடை செய்ய மாட்டோம்னு அண்ணாமலை சொல்றாப்புல. இப்போ நீங்க நீட் தேர்வை எதிர்க்கிறீங்களா இல்லை ஆதரிக்கிறீங்களா? இவங்க கூட கூட்டணி வச்சு நீங்க நீட் தேர்வை ஒழிச்சிருவீங்களா? நீட்டுக்கு எதிராக பேசி என்ன பண்ணிடுவீங்க? என்எல்சி பாஜக கேளுங்க போய் உங்க தலைமையிட்ட. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, கூட்டணி வேற, அரசியல் கூட்டணி வேற, கொள்கை வேற, லூசு பாய் மாதிரி பேசாதீங்களா தயவு செஞ்சு. லூசு பாய் இந்த மாதிரி எவன் சொல்லுவானா அவனை மாதிரி ஒரு முட்டாள் வந்து எவனுமே இல்லை. அவன் தான் ஆகச்சிறந்த ஒரு முட்டாள். நான் கேட்குறேன், இப்போ என்எல்சிக்கு எதிராக பாஜக வந்து, இப்போ என் என்எல்சிக்கு எதிராக பாமக வந்து குரல் கொடுக்கும், என்எல்சிக்கு ஆதரவாக பாஜக குரல் கொடுக்கும். யார் உங்களுடைய தலைமை? உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு? உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் பாஜக சேர்ந்தவர். பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்டு தான் நீங்க போக முடியும். நீங்க சொல்ற கேட்டு பாஜக போகணும்னு நினைக்கிறீங்களா? நீட் தேர்வு ரத்து செஞ்சிருமா? என்எல்சிக்கு எதிராக பாஜக இருக்குமா? இருக்குமா? நான் கேட்கிற கேள்விக்கு இது மட்டும் பதில் சொல்லுங்க. இருக்குமா? என்ன பேசுறீங்க நீங்க? வாரிசு அரசியலை முழுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சி பாஜக. நீங்க என்ன பண்றீங்க? பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன? முழுக்க முழுக்க வாரிசு கட்சி. எதுலையுமே ஒத்து போல. நீங்க கொள்கை வேற கூட்டணி வேறங்கிறதெல்லாம் அதுல உருட்டு. இது இதுக்கு பேர் தான் பச்சையான சுத்தமான உருட்டு. இந்த உருட்டெல்லாம் வேற எங்கேயா சொல்லுங்க, வேற யாரும் நம்புவான்? படிச்சா நம்ப மாட்டான். உண்மையிலே சொல்றேன், சமரசமின்றி பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு நின்றிருந்தால் அதன் பின்னாடி பெரும் கூட்டம், அனைத்து சமூகத்தை சேர்ந்தவரும் இன்றைக்கு தலைவர் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைமையாக இன்றைக்கு வந்திருப்பாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் வரலையே.
சமரசம் பண்ணிட்டீங்களே. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? நாங்கள் வந்து வந்து வரக்கூடிய காலத்தில் எங்கள் எங்கள் தலைவர் வந்து வேற கட்சிக்கு கூட்டணி போக மாட்டாங்க, நீ பாஜக இருக்கோம், வேற மறுபடியும் வேற எந்த கட்சிக்கு போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அவ்வளோதான். நேற்று ஒரு ஆள் விமர்சிச்சுட்டு இருப்ப, அந்த கட்சியோட கூட்டணி வைப்பீங்க. அடுத்த ஒரு ஆள் விமர்சிச்சுட்டு இருப்பீங்க, அங்கேயோட கூட்டணி வைப்பீங்க, சமரசம் செய்வீங்க. எப்படி முடியும்? இதுக்கு பேர் தான் மானங்கட்ட கூட்டணி. விசிகாவோட சங்கத்தமிழ் சொல்லுவாப்ல, மானங்கட்ட கூட்டணியில் இருக்கோம்னு. இதுக்கு பேர் தான் மானங்கட்ட கூட்டணி. நாங்கள் சொல்ல முடியும், நாம் தமிழ் கட்சிக்காரன் சொல்ல முடியும். அண்ணன் seeman அவர்கள் naam tamilar katchi நாளைக்கு திமுகவுடைய அதிமுகவுடைய காங்கிரஸோடைய பாஜகவுடைய கூட்டணி வைத்தால் என்னை போன்ற பல தம்பிமார்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திரும்புவார்கள். என்னை போன்றவர்கள், என்னை போன்ற தம்பிமார்கள் பல கட்சிக்காரன் திரும்ப மொத்தமாக திரும்புவான். ஏன்னா கூட்டணி வைக்க மாட்டார் seeman. எங்களுக்கு நாங்கள் இப்படி தனித்து நின்று கொள்கை உறுதியோடு நின்று வீழ்ந்தே போனாலும் மகிழ்ச்சி, வெற்றி பெறாமல் கடைசி வரைக்கும் இப்படி போராடி போராடி வந்து தோத்தே போனாலும் மகிழ்ச்சி தான்ப்பா. வெப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது வெற்றின்னு என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? கூட்டணி வைக்கிறது, கொள்கையை சமரசம் செய்து கொண்டுறது, ரெண்டு சீட்டுகள் வாங்குறது, அதில் நான் தான் மட்டும் அந்த பதவியில் இருந்து கொண்டு அனுபவிக்கிறது, இது பேர் தான் வெற்றியா? நம்முடைய முன்னோர்களை வரலாறு எடுத்து பாருங்களேன், முன்னோர்களுடைய வரலாறு எடுத்து பாருங்க. எல்லாருமே தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், மருதுபாண்டியர், வேலுநாச்சியார் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. நீங்க இவங்கெல்லாம் சமரசம் செய்து கொண்டு அதிகாரத்தில் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்றக்காக வந்து சமரசம் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு வரலாற்றில் அவர்களுக்கு இடமில்லை. என்னடா இவன்டெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் மரட்டா பயந்துருவோமா அப்படின்னு எதிர்த்து நின்று சண்டை போட்டு செத்ததுனால தான் இன்னைக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. வரலாற்றில் இடம் பிடித்திருக்கார்கள் என்றால் சமரசம் இல்லாமல் நின்றாங்க, கூட்டம் கூட்டணி சேரல, சமரசம் செய்து கொள்ளல, அவங்க கொடுக்கக்கூடிய சன்மானத்துக்கு ஏங்கிக்கிட்டு போகல. அதனால தான் அவர்கள் போற்றத்தக்க தலைவர்களாக இன்றைக்கும் மக்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். புரிஞ்சுக்கணும். கூட்டணி வச்சுக்கிட்டு சீட்டுகளை வாங்கிட்டு நோட்டுகளை வாங்கிக்கிட்டு அப்புறம் நாங்கள் பெருமையாக பேசுறீங்க. என்ன பெருமை நீங்கள் பேசுறீங்க? இன்றைக்கு இவங்களுக்கு என்ன வைத்தறிச்சல் தெரியுமா? பாமகக்கு, பாமக காரங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்? பாமக ஒட்டுமொத்த பாமக சொல்ல முடியாது. அதில் இருக்கக்கூடிய சில முக்கிய நிர்வாகிகளுக்கு என்ன வைத்தறிச்சுன்னா, பாமகக்கு விழக்கூடிய வாக்கு என்பது பல சதவீத வாக்கு என்பது பாஜக கூட்டணிக்கு விழுகலை விழுகலை. பத்து தொகுதியில் பாமக நிற்கிது அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய தொகுதியெல்லாம் பெரும்பான்மையாக வந்து பாமக விழுகல, நாம் தமிழ் கட்சிக்கு விழுகுது விழுகுது. ஏன்னா seeman சரியா நிற்கிறாருன்னு மக்கள் புரிஞ்சுக்கிறாங்கல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க புரிஞ்சுக்கிறாங்கல்ல, அது தாங்க முடியல. இப்படியே விட்டோம்னா வந்து வளர்ந்துருவாரு. anbumani அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்றாப்புல, நக்கலா வந்து seeman விமர்சிக்கிறாப்புல, seeman மாதிரி எனக்கு பொய் சொல்ல தெரியாது அப்படின்ற மாதிரி நக்கலா சொல்றாப்புல. இதெல்லாம் விமர்சனமா? உங்களை அண்ணன் seeman அவர்கள் எந்த இடத்துலயாச்சும் குறைச்சு மதிப்பிட்டு பேசியிருக்காரா? ஐயாங்கிற வார்த்தைக்கு மீறி ஏதாவது பேசியிருக்காரா? ம் நீங்கள் என்ன பண்றீங்க? பாஜக கூட்டணிக்கு போயிட்டாலே உடனே சொல்லுவாங்க, இப்போ மட்டுமா கூட்டணியில் இருக்கோம், இதுக்கு முன்னாடி அப்படி தானே பிறந்தோம், அதிமுக இருக்கப்ப அப்படி தானே இருந்தோம். அதிமுக இருக்க அதிமுக இருக்கப்ப அதிமுக தலைமையிலான இங்கே மாநில கட்சியாக இருந்துச்சு. இன்றைக்கு தேசிய கட்சி, தேசிய கட்சியோட செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறது நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்லி தான் பாமக காரங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப புரிஞ்சுக்கணும். கடந்த காலங்களில் பாஜகவுடைய ஆட்சி அதிகாரத்தை ஜீரோக்கு கீழே மதிப்பீடு செய்து வந்து மதிப்பீடு செய்து வந்து பேசிய ஐயா மருத்துவர் அவர்கள் வந்து இன்றைக்கு பாஜக வந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி உங்களால் பேச முடியும்னு எனக்கு தெரியல. மருத்துவர் ஐயானால எப்படி இப்படி பேச முடியும்னு சத்தியமாக எனக்கு தெரியல. அவங்க பேசுகிறாங்கன்னா கட்சிக்காரங்களை எப்படி நீங்கள் முட்டு கொடுப்பீங்க? தவற தவறு தான் சொல்லி ஆகணும். ஐயா நீங்கள் தாங்க ஐயா பாடம் கற்றுக் கொடுத்தீங்க, இப்போ நீங்கள் எப்படிங்க சரின்னு சொல்கிறீங்கன்னு கேட்கணும்ல. கேட்க திராணி இல்லை. அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு போகிறது வந்து நியாயமா? என்ன சொன்னாலும் சரிங்கிறது நியாயமா? ஏங்க அதிமுகவோட கூட்டணி வைக்கிறப்ப இங்க இந்த அளவுக்கு கடுமையான விமர்சனங்கள் வரல. இன்னைக்கு ஏன் வருதுன்னா தேசிய கட்சி பாஜக, மனித குலத்திற்கு விரோதமான கட்சி பாஜகங்கிறத நம்ம தொடர்ச்சியாக நம்ம சொல்லி தான் பாஜக பாமகக்காரங்களுக்கு தெரியணும் இல்லைப்பா. பாமக எல்லாமே தெரியும், தெரிஞ்சு எதுக்கு கூட்டணி வச்சிருக்கீங்க? அதான் இங்கே குற்றச்சாட்டு. இப்போ நாம் தமிழ் கட்சிக்காரங்களை வந்து பாமக அடிச்சிட்டாங்க, அதனால பாமகக்காரர்கள் வீரர்கள், நாம் தமிழ் கட்சிக்காரங்கெல்லாம் வந்து ஒன்றுத்துக்காகாதவங்க அப்படிலாம் கிடையாது. பாமகக்காரன் நீ அடிக்கிற அப்படின்னா திருப்பி அடிச்சானே எப்படி திருப்புவ? நீ எப்படி திருப்புவ? naam tamilar katchi வன்னியர்களுக்கு எதிராக செயல்படுதுன்னு திருப்புவேன், சத்தியமாக திருப்புவேன். இதே போல vck திருப்பி அடிச்சா என்ன ஆகும்? naam tamilar katchi பறையர் சமூகத்துக்கு எதிராக இருக்குன்னு திருப்புவேன். இது நடந்திருக்கு, இதை நீ இது இதை அந்த சமூக தலைவர்கள் செய்வாங்கன்னா செய்ய மாட்டாங்க. மேல இருக்கக்கூடிய உங்க அதிகாரங்கள் இருக்குல்ல, அதை செய்ய வைக்கும். இந்த திராவிடமும் ஆரியமும் சண்டையிட வைக்கும். இதே போல அண்ணன் seeman அவர்கள் பேச சின்ன சின்ன வார்த்தைகள் எடுத்துக்கிட்டு இந்த சமூகத்திற்கு எதிராக தென் மாவட்டங்கள்லாம் பல சம்பவம் நடந்துச்சு. மாதிரி இந்த சமூகத்திற்கு எதிராக seeman பேசுகிறாரு, அந்த சமூகத்துக்கு எதிராக seeman பேசுகிறாருன்னு ஒட்டுமொத்த சமூகம் அந்த தமிழ் சமூகங்களுடைய வாக்கு வங்கி அப்படியே பிரிக்கிற வேலையை செய்வாங்க. இந்த திராவிடம் என்பதே தமிழர்களை பிரித்தாலும் சூழ்ச்சி சிறப்பாக செய்யும். அந்த அந்த விஷயத்துக்கு வந்து நாங்கள் இடம் கொடுக்க விரும்பலை. அதனால தான் அமைதியாக இருக்கும், பொறுமையாக இருக்கும். நீ பாமகங்கிற லேபில் கழட்டி வச்சு வாங்க பார்ப்போம். நீ பாமகங்கிற லேபில் கழட்டி வச்சுட்டு நீ என்ன பெரியவனான வாங்க பார்ப்போம், வரமாட்டேன். நீ வந்தாலும் உன் மேலே இருக்கக்கூடிய அதிகாரம் உன்னை விடாது. அப்படிச்சு போய் இவங்களும் அடிச்சுக்க, தமிழ் தமிழர்கள் அடிச்சு நாரு சொல்லும். நல்லா ஒன்று கேட்டுக்கப்பா, நீ யாருடைய தலைமையின் கீழ் இன்னைக்கு சேர்ந்துருக்கீங்கன்னு பார்த்துக்க. naam tamilar katchiக்காரன் பெருமையாக சொல்லலாம், ஒரு தமிழன் கூட கீழ் சேர்ந்திருக்கோம், நின்றுருக்கோம், வெல்றோமோ இல்லையோ கடைசி வரைக்கும் போ உறுதியாக போராடுவோம். ஆனால் ஒரு நாள் கட்டாயமாக வெல்வோம். naam tamilar katchiயுடைய வளர்ச்சி பார்க்க தான் செய்றீங்க. மக்கள் பெருவாரியான மக்கள் வந்து இன்றைக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும், பாடல் கட்சிக்காரங்க தெரியும். இறுதியாக ஒரு சின்ன காணொலி உங்களுக்கு காட்டணும்னு விரும்புகிறேன். அண்ணன் seeman அவர்கள் பேசியது, அது பாருங்க, பார்க்கலாம்.
நீ என்ன புரிஞ்சு வச்சிருக்க? சாதி தமிழனுக்கு சாதிக்காரன் தான் போடுவான். இங்க வாரு, படையாட்சிக்கு படையாட்சி மட்டும்தான் வாக்கு செலுத்துவான், பறையருக்கு பறையர் மட்டும்தான் வாக்கு செலுத்துவான். எங்க அண்ணன் திருமா தனிச்சு நின்னா தோத்து போறார், ஐயா anbumani தனிச்சு நின்னா தோத்து போறார். ஆனால் கட்சி கட்சி படையாட்சியா கட்சி வன்னியனா சாதி வன்னியனா என்றால் கட்சி வன்னியன் ஜெயிச்சிடறான். இதனால நுட்பமா நீ விளங்கணும். எங்க ஐயா anbumani ஒரு வேட்பாளரை நிறுத்தினால், வன்னியர்ல நிறுத்தினால் அவர் தோற்கிறார். ஆனால் திமுக அதே ஐயா எம் ஆர் கே பன்னீர்செல்வம் என்ற வன்னியரை நிறுத்தினால் அவர் ஜெயிக்கிறார். காரணம், ஐயா நிறுத்துற வன்னியருக்கு வன்னியர் மட்டும்தான் போடுகிறார். திமுக நிறுத்துற வன்னியருக்கு பறையர், நாடார், செட்டியார், கோனார், ரெட்டியார், நாயுடு எல்லாம் போட்டார்.
அப்ப சாதி வன்னியனை விட கட்சி வன்னியன் ஜெயிச்சிடறான். இப்ப நீ எங்க நிக்க போற? தோத்து தோத்து இருக்கிற அரசியல் அதிகாரத்தை அடுத்தவன்ட்ட கூட்டு மனு கொடுத்துட்டு மடிய போறியா? இல்ல கிளர்ந்து எழுந்து உன் தாய் நிலத்தை கைப்பற்றி உனக்கான அரசியலை உருவாக்கி உன் அதிகாரத்தை நிறுவ போறியா?
இந்த விஷயத்தை நீ என்னைக்கு புரிஞ்சுக்கிறியோ அன்னைக்கு தான்ப்பா நீங்கள் உருப்படுவீங்க. தமிழ் சமூக ஓர்மைனா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியை நீ விமர்சிக்கிறதுனால உனக்கு அம்மன் ஜல்லி பை பைசாவுக்கு புரோஜனம் கிடையாது. நீ விமர்சிக்க வேண்டியது, வீழ்த்த வேண்டியது வேற வெவ்வேறு தலைமைகளை. இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு பெருத்த பூதங்களாக இருக்கக்கூடிய அந்த தலைமைகளை, திராவிட கட்சிகளை என்ன பண்றீங்க? மாறாக நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சுட்டு இருக்கீங்க. நான் ஒரு வன்னியரை நிறுத்தி ஒட்டுமொத்த வன்னியர் ஓட்டு போடுவாங்கன்னா போட மாட்டாங்கப்பா. பாமக சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தி போடுங்கன்னா போட மாட்டாங்க. ஆனால் திமுக போடுவாங்க, அதிமுக போடுவாங்க. அப்போ குறிப்பு ஒரு சமூகத்தினுடைய வாக்கை மட்டும் வச்சு வெல்ல முடியாது, எல்லா சமூகத்துடைய வாக்கு பெறணும். அப்போ தமிழ் சமூகங்கள் ஒருங்கிணையணும், ஒன்றிணையணும். தமிழ்நாட்டில் தமிழ் சமூகங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு கட்சியாக எந்த கட்சி இருக்கு? சமூக நீதி பேசுகிற கட்சி எந்த கட்சி இருக்கு? சமூக நீதி பேசுற நீங்க பாமக எங்கே போய் சமூக நீதி பேசுறீங்க? பாஜக இருந்துட்டா பாஜக சமூக நீதியை பெற்று தருமா? சிரிப்பா இல்லையா உங்களுக்கு? ம் அனைத்து தமிழ் சமூகத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து உண்மையான தமிழ் தேசிய வழியில் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியாக naam tamilar katchi இருக்கு. நீங்க விமர்சிக்கலாம், சேர்த்தவாறு இறைக்கலாம், கருத்து இல்லாமல் தனி மனித விமர்சனம் வைக்கலாம். காலம் அத்தனையும் அம்பலப்படுத்தும். அப்ப தெரியும், அப்ப தெரியும் உங்களுக்கு, அப்ப தெரியும். இந்த காணொலி வாயிலாக கீழே பார்க்கக்கூடிய உறவுகள் எத்தனை பேர் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகி வந்து நீங்க naam tamilar katchi நிற்கிறான் பாப்போமா? கமெண்ட் போடுவான் பாருங்க, நீங்க பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.